CM breakfast scheme விரிவாக்கப்படுகிறது. அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அமைச்சர்கள் இந்த திட்டத்தை தொடங்கி வைக்க உள்ளார்கள். ஸோ மொத்தம் 2429 பள்ளிகளில் இந்த திட்டம் நாளைக்கு தொடங்கப்பட உள்ளது. இதன் மூலம் 3,06,000 குழந்தைகள் பயன்பெற உள்ளார்கள். இது கட்டம் 5. இதுவரை 4 கட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. முதல் கட்டமானது நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் 110 விதியின் கீழ் 7/5/2022 அன்று அறிவித்தார்கள், காலை உணவு திட்டம் குழந்தைகளுக்கு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படும் என்று. ஸோ பைலட் ஃபேஸ் வந்து செப்டம்பர் 15, 2022 அன்று மதுரை மாவட்டத்தில் உள்ள ஒரு ஆதிமூலம் தொடக்கப்பள்ளியில் முன்னோட்டமாக பைலட் ஃபேஸ் தொடங்கப்பட்டது. அந்த பைலட் ஃபேஸில் பார்த்தீங்கன்னா 1545 பள்ளிகளில் இந்த திட்டங்கள் பரிச்சாத்த முறையில் தொடங்கப்பட்டது. ஸோ பைலட் ஃபேஸ் வந்து நகராட்சிகளில் உள்ள சில பள்ளிகள், மாநகராட்சியில் உள்ள சில பள்ளிகள், கிராமப்புறத்தில் பள்ளிகள், மலைப்பகுதிகள், இப்படி எல்லாத்தையும் உள்ளடக்கியதான் அந்த பைலட்டு. ஸோ 1545 பள்ளிகளில் இந்த பைலட் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இது நல்ல முறையில் செயல்படுத்தப்பட்டது அப்படின்றத கண்டறிந்ததுக்கப்புறமா விரிவாக்கம் 2, அதாவது ஃபேஸ் 2 வந்து நம்ம எடுத்தோம். ஃபேஸ் 2 வந்து பார்த்திங்கன்னா மாநகராட்சி மற்றும் நகராட்சி பள்ளிகளில் அரசோடைய தொடக்க பள்ளிகளில் இந்த ஸ்கீம்ஸ் ஆரம்பிக்கப்பட்டது. 1/3/23 அன்று அந்த செயல்படுத்தப்பட்டது. ஸோ பள்ளிகளின் எண்ணிக்கை 433 பள்ளிகள், பயன்பெற்ற பள்ளி குழந்தைகள் 56,160 குழந்தைகள் இந்த ஃபேஸ் 2வில் பயன்பெற்றது. ஸோ அடுத்து வந்து கட்டம் 3. கட்டம் 3 வந்து 25/8/2023 மூன்றாவது கட்டம் செயல்படுத்தப்பட்டது. அனைத்து அரசு தொடக்கப் பள்ளிகளிலும் இந்த திட்டம் விரிவாக்கப்பட்டது. ஸோ இதன் மூலமாக கட்டம் 1, கட்டம் 2, கட்டம் 3 இந்த 3 கட்டத்தையும் சேர்த்து மொத்தம் 30,992 பள்ளிகள் இந்த திட்டங்கள் இணைக்கப்பட்டு 15.32 லட்சம் குழந்தைகள் பயன்பெற்றன. அடுத்து வந்து விரிவாக்கம் 4 ஃபேஸ் 4ல் பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்தில் உள்ள ஊரகப்பகுதியில் உள்ள எய்டட் ஸ்கூல்ஸ், உதவி பெறும் பள்ளிகளில் இது வந்து கடந்த ஆண்டு 15/7/2024 அன்று செயல்படுத்தப்பட்டது. அந்த திட்டத்தில் மட்டும் 3995 பள்ளிகள், 2.21 லட்சம் குழந்தைகள் பயன்பெற்றன. ஸோ ஆக மொத்தம் 4 கட்டத்தில் இதுவரை 34,987 பள்ளிகள் இந்த திட்டத்தில் சேர்க்கப்பட்டு இதுவரை 17,53,257 குழந்தைகள் பயன்பெற்றுள்ளது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து 17.53 lakhs children in 34,000 schools approximately இந்த திட்டத்தில் 4 கட்டத்தில் பயன்பெற்றிருக்காங்க. இந்த திட்டமானது குறிப்பாக பொதுமக்களிடமும் குழந்தைகளிடமும் ஆசிரியர்களிடமும் தாய்மார்களிடமும் நல்ல வரவேற்பு பெற்றுள்ளது. இது எப்படி எங்களுக்கு தெரிய வந்ததுன்னு சொன்னோம்னா, ஒரு 2 ஸ்டடீஸ் பண்ணோம் அரசாங்க துறைகள் மூலமாக. ஸ்டேட் பிளானிங் கமிஷன் மாநில திட்டக்குழு மூலமாக ஒரு ஆய்வு செய்யப்பட்டது. அதே மாதிரி Department of Evaluation Applied Research அப்படின்னு ஒன்று துறை இருக்குது, அரசாங்கத்துறை. இந்த 2 மூலமாகவும் ஆராய்ச்சி செய்யப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் எவிடென்ஷியா என்று சொல்லக்கூடிய தனியார் தொண்டு நிறுவனம் மூலமாகவும் ஒரு ரிசர்ச் பண்ணப்பட்டது. இந்த குழந்தைகளுக்கு வந்து இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் கொடுக்கறதுனால என்ன பயன், அவங்களுக்கு எப்படி அந்த அந்த திட்டத்தினால என்னெல்லாம் பயன்பெற்றிருக்காங்கன்னு. ஸோ குழந்தைகள் பார்த்தோம்னு சொன்னால் அட்டண்டன்ஸ் வந்து ரெகுலராக வர்றாங்க. எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 8:45 மணிக்கு சாப்பாடு கொடுத்துட்றாங்க குழந்தைங்க. ஸோ டைமுக்கு வந்துடுறாங்க. ஸோ பங்க்சுவாலிட்டி, அட்டண்டன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. குழந்தைங்க வந்து ஆக்டிவாக கிளாஸில் வந்து பதில் சொல்கிறாங்க. குழந்தைங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாக தென்படுறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து ஸ்டடீஸில் தெரிய வந்திருக்கு. ஆசிரியர்களும் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம குழந்தைங்க நல்லா கவனமாக கிளாஸில் வந்து அட்டன் பண்ணுறாங்க, அவங்களோட அட்டென்ஷன் ஸ்பேன் இம்ப்ரூவ் ஆகிருக்கு அப்படின்னு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நோய் ஸோ நல்லா சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக இருக்குது, அவங்களுடைய ஆரோக்கியமும் இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லி ஹெல்த் பேராமீட்டர்ஸில் ஸ்டடீஸை சொல்லியிருக்கு. சிறுவர்கள் வந்து இங்கே ஸ்கூலில் வந்து நம்ம ஆரோக்கியமான சாப்பாடு தர்றோம். நீங்கள் என்னெல்லாம் தர்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பொங்கல் வகைகள், கிச்சடி, உப்புமா, அரிசி, ரவை, கோதுமை, சேமியா இதெல்லாம் செஞ்ச இன்க்ரீடியன்ஸெல்லாம் வச்சு நமக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு மெனு போட்டிருக்கோம். அந்த மெனு படி நம்ம அந்த குழந்தைகளுக்கு இந்த காலை உணவு தர்றோம். அந்த உணவோடு சேர்த்து வந்து காய்கறிகளும் சேர்த்து நம்ம தர்றோம். ஸோ சூடாக தர்றோம். காய்கறிலாம் சேர்த்துறதுனால உங்களுக்கு ஆரோக்கியமாக, உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வீட்லேயும் போய் வந்து குழந்தைங்க வந்து இதை விரும்பி சாப்பிட்றாங்க. முன்னாடி பார்த்தோம்னா அந்த உப்புமா கிச்சடிலாம் குழந்தைங்களுக்கு அவ்வளோ விருப்பமாக இருக்காது. பட் இங்கே வந்து நம்ம நல்லா சமைச்சு தர்றதுனால குழந்தைங்களும் வீட்டில் போய் ஆரோக்கியமான உணவுகளை கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்கன்றது ரிசர்ச்சில் தெரிய வந்திருக்கு. பெண்கள் என்ன சொல்கிறாங்க, தாய்மார்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னோம்னா, குறிப்பாக வேலைக்கு போகிற பெண்கள் வந்து குழந்தைகளுக்கு ஒழுங்காக சமைச்சு கொடுக்க முடியல அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கில்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரு மனக்குறைவு இருக்கும். அவசர அவசரமாக ஏதாவது சாப்பிடுப்பா, கையில் கிடைக்கிற கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து குழந்தைகளை தயார்படுத்தி அனுப்பிச்சா போதும், ஸ்கூல்லேயே சாப்பாடு கொடுத்ததுனால எங்களுக்கு வந்து நேரம் மிச்சம், எங்களுக்கு வந்து எங்களுடைய வேலை பளு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு எங்களுக்கு, அதனால் எங்களுக்கு இது சந்தோஷமாக இருக்குது அப்படின்றது வந்து மகளிரும் குறிப்பாக தாய்மார்கள் சொல்லியிருக்காங்க. குழந்தைங்க வந்து இன்னொன்று ஒன்று நல்ல பழக்கம் பழகியிருக்காங்க. கை கழுவிட்டு தான் சாப்பிட்றோம். நம்ம வீட்டில் கை கழுவுறது யாரும் இது பண்ண மாட்டாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தையும் லைனில் நின்று சோப் போட்டு கை கழுவிட்டு எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்க. ஸோ கை கழுவுற பழக்கத்தையும் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக ஊக்கப்படுத்தியிருக்கோம்.
நகரப்புறத்துலையும் மாநகராட்சியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாடு சென்ட்ரலைஸ்டு கிச்சன், மைய சமையலறை அங்கே தயாரித்து வேன்கள் மூலமாக அந்தந்த பள்ளிகளுக்கு வழங்கப்படுகிறது மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில். இதே இது ஊரக பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் பேரூராட்சியிலையும் ஊரக பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து அரசாங்கம் பயிற்சி பண்ணி அவங்களுக்கு தயாரிக்கிறதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்ததுனால ஸோ ஊரக பகுதிகளில் வந்து மகளிர் சுய உதவி குழு அவங்க அம்மாக்களாகவும் இருக்காங்க. இல்லை, முக்கியமான இது விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, எந்த குழந்தையோடைய தாய்மார் கிச்சனில் நம்ம சமைக்க வைக்கிறோம்னா அந்த குழந்தைய வந்து அந்த ஸ்கூலில் படிக்கணும். அப்படின்னா தான் வந்து இன்னும் அக்கறையாகவும் அவங்க ஆர்வமாகவும் சமைக்கிறாங்க. ஸோ எந்த நம்ம எஸ்எஸ்ஜியோடைய குழந்தைய ஸ்கூலில் படிக்கிறாங்களோ அந்த தாய்மாருக்கு தான் இந்த சமையல் பணியையும் கொடுத்துருக்கனால அவங்க இன்னும் இன்வால்மெண்ட்டோட இந்த பணிகளை நல்லா செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இது வந்து இன்னொரு நமக்கு கூடுதல் ஒரு அட்வான்டேஜ். இன்னும் குழந்தைகளுக்கு வந்து கேட்டிருக்காங்க, கொடுக்குற உணவு வந்து நல்லா இருக்கா, திருப்தியாக இருக்கா, இல்லை உங்களுக்கு சஃபிஷியண்ட்டாக இருக்கா, அது போதுமானதாக இருக்கான்னு கேட்டதில்ல. குழந்தைங்க வந்து எங்களுக்கு நல்லா வயிறு நிறைய மாதிரி எங்களுக்கு கொடுக்குறாங்க, போதுமானதாக இருக்குன்றதையும் நம்ம ஃபீட்பேக்கில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ குழந்தைகள் சந்தோஷமாக இருக்காங்க. ஆசிரியர்களும் வந்து குழந்தைங்க ரெகுலராக வர்றாங்க, அட்டண்டன்ஸ் இது பண்ணுறாங்க, கிளாஸில் ஆர்வமாக இருக்கான்னு சொல்கிறாங்க. பெற்றோர்களும் வந்து அவங்க பகு குறைஞ்சிருக்கு, நல்லபடியாக குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னு இருக்குது. ஸோ இந்த திட்டம் வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கனால இந்த ஐந்தாவது கட்டம் நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களால் நாளை சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் உள்ள ஒரு பள்ளியில் தொடக்கப்பட உள்ளது. நாளை மட்டும் அனைத்து நகரப்புற பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த திட்டம் விரிவாக்கப்பட உள்ளது. பள்ளிகளின் எண்ணிக்கை 2429, 3,06,000 குழந்தைகள் பயன்பெற உள்ளார்கள்.
இப்போ அரசு பள்ளியில் வந்து படிப்படியாக கொண்டு வந்துட்டீங்க. தனியார் பள்ளியிலே இதை செயல்படுத்த அறிவுறுத்தப்படுமா?
அரசு ஆரம்பித்து அரசு எய்டட் வரைக்கும் வந்திருக்கோம் இல்லையா, விரிவாக்கம் ஒன்றுனா பண்ணுறோம். So government will consider based on policy decision.
இப்போ இதுல எல்லாம் கம்ப்ளீட்டா கவர். இப்போ அரசு உதவி பெறும். இப்போ இதுல எல்லாமே
எல்லாமே கவர்
ஆமாம் ஆமாம், ஃபேஸ் 5ஓட அரசு மற்றும்
கம்ப்ளீட்டா இப்போ இந்த திட்டத்தோட
கம்ப்ளீட்.
அரசு உதவித்துறை கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிடுறோம்.
ஓகே.
ஏற்கனவே 17 லட்சம் ரூபாய் 3 லட்சம் கொண்டு ஏற்கனவே 17 லட்சம் பேர் பயனாக.
ஆமாம், அது இல்லாமல் 3 லட்சம். ஸோ மொத்தம் வந்து உங்களுக்கு 20 லட்சம் கிட்ட.
கேரளால பிரியாணி பள்ளியில வந்து போற கொடுக்குறாங்க. அந்த மாதிரி மெனுல ஏதாவது சேஞ்சஸ் கொண்டு வர போறீங்களா?
இல்லை, இது வரைக்கும் அந்த ஒரு டிஸ்கஷன் வரல. மேபி I think request வந்தால் கன்சிடர் பண்ணுவாங்க.
இது லேட்டஸ்ட் ஸ்டேஜ்.
மேம், அதுல வந்து மில்லட்ஸ் நம்ம ஏதாவது சேர்க்கணும். இப்போ ராகியோ அல்லது வந்து அது மாதிரியான, ஏன்னா எல்லாமே ரைஸ் ஐட்டம் தான். இந்த ரவை அப்புறம் பொங்கல் எல்லாமே எடுத்தீங்கன்னா ரைஸ் ஐட்டமாக தான் இருக்கும்.
இல்லை, கோதுமையும் இருக்குது இதில். கோதுமை ரவா இருக்குது, கோதுமை ரவையும் இருக்குது.
ரவை, சேமியா, கோதுமை ரவை.
மில்லட்ஸ் வந்து சென்னை கார்பரேஷனில் பரீட்சார்த்த முறையில் கொஞ்சம் செஞ்சாங்க. அங்கே கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு. சில இடங்களில் விரும்பாததுனால, குழந்தைங்களுடைய ஃபீட்பேக்கில் அவங்க விரும்பாததுனால அது சேர்க்கல.
கிராமப்புறத்தில் இருக்க குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வீட்டிலே அதான் ராகி கூழ் சாப்பிட்றோம், ராகி பொருள் சாப்பிட்றோம், அதனால் ரைஸையும் கோதுமை ரவையும் விரும்பி சாப்பிட்றாங்க.
குவாலிட்டி ஆஃப் ஃபுட் வந்து எப்படி ரிவ்யூ
ரெண்டு விதமாக ரிவ்யூ பண்ணுறோம். ஒன்று வந்து சமைச்ச பண்ணுறதுக்கப்புறம் அந்த சாம்பிள் எடுத்து வச்சுருவாங்க. சாம்பிளை வந்து ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் மூலமாக நாங்கள் சாம்பிள்ஸ் எடுத்து பார்க்குறோம். இன்னொன்று வந்து இந்த டீச்சர்ஸும் அவங்க சோஷியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களும் அந்த சாம்பிள் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு டீச்சர்ஸ் சாப்பிடணும். ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா, எஸ்எம்சின்னு.
எஸ்எம்சி.
ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து உணவு தயாரிக்கும் போதும் சர்வ் பண்ணும் போதும் வந்து அந்த எஸ்எம்சிலேருந்து ஒரு மெம்பர் இருக்கணும் கண்டிப்பாக. அது ஸோ that அந்த எஸ்எம்சியில் மெம்பர் யார், அவங்க பேரண்ட்டாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்க குழந்தைகளுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குதான்னு பார்க்குறது வந்து பெற்றோர்களும் இந்த நல்ல ஒரு முக்கியமான பங்கு ஆற்றுறாங்க.
இல்ல, அப்படி நீங்க இது பண்ணும்போது இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் ஏதாவது மேஜர் கம்ப்ளைண்ட் ஏதாவது வந்திருக்கா மேடம்? இது இப்படி ஏதாவது இது வரைக்கும் ஏதாவது?
இல்லை, சில இடத்துல வந்ததுன்னா லோக்கலில் சரி பண்ணிடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இனிஷியலாக நான் ரூரல் டெவலப்மெண்ட் செக்ரட்டரியாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு 1 இயரில் என்னன்னா உப்புமா வந்து கட்டி ஆயிருச்சு, எங்களுக்கு சூடாக இல்லை, ஏன்னா வந்து சீக்கிரம் கிளறி வச்சிடுறாங்க, நாங்கள் 8:45 வரும்போது ஆறி போயிடுச்சு. நாங்கள் சொன்னோம் கரெக்டாக பராமரிக்கிறதுக்கு முன்னாடி 5 மினிட்ஸ் முன்னாடி சமைச்சா போதும், ஏன்னா சில உப்புமாலாம் ரொம்ப ஹார்டாயிரும்னு சொல்லி. ஸோ தண்ணியோட அளவு பத்தலைன்னு சொன்னாங்க, காய்கறி அளவு பத்தலைன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும் நம்ம ஃபீட்பேக் கொடுத்து அது என்ன பண்ணால் பெட்டராக இருக்கும்னு சொல்லி. நீங்கள் யாரும் ட்ரை பண்ணலீங்களா? நான் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது ஆர்டியில் இருக்கும்போது முதல் வேலை இன்ஸ்பெக்ஷன் ஆகும்போது எங்கள் ஸ்கூல் சாப்பிட்டு தான் ட்ரை பண்ணி கிளம்ப ஆரம்பிக்கிறது நம்ம.
இல்லை மேம், நம்ம போனால் கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா? யூனிஃபார்ம் போட்டு அனுப்பிச்சிடலாம் உங்களை.
மேடம், இப்போ மாணவர்கள் வந்து 100% மாணவர்களும் அந்த உணவை உண்றாங்களா, இல்ல உண்ணாதவங்க இருக்கிறாங்களா?
இல்லை மேம், இது ரேண்டம் செக்கா?
அதை ஏதாவது கணக்கு எடுத்தீங்களா?
88% குழந்தைங்க சாப்பிட்றாங்க.
அவங்க மத்தவங்க ஏன் சாப்பிடல? அவங்க வீட்டுல கொண்டு வராங்களா, இல்ல அந்த சாப்பாடுல ஏதாவது குறைகள் இருக்கா?
இல்லை, உங்க சொன்ன மாதிரி வந்து சில குழந்தைங்க வந்து வீட்டில் சாப்பிட்டு வர்றாங்க. நம்ம ஆவரேஜாக வந்து 88% நம்ம இதில் சாப்பிட்றாங்க.
இன்ஃபேக்ட் கிராமப்புறங்களில் கிட்டத்தட்ட 90% குழந்தைங்க வந்து அதை விரும்பி சாப்பிட்றாங்க. நகர்ப்புறங்களில் கொஞ்சம் நிறைய கிட்டத்தட்ட மேடம் சொன்ன மாதிரி 85 வருது. நம்ம ஆவரேஜ் பார்க்கும்பொழுது ஒரு 88% குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இன்ஃபேக்ட் வந்து இதனால மேம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அவங்களுக்கு வந்து வந்து அங்கே உட்காந்து சாப்பிடணும், ஒரு சோஷியல் இன்டகிரேஷன், எல்லா குழந்தைங்களோடும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகிறது, அது எல்லாமே நல்ல அந்த நேர்மறையான விஷயங்கள் எல்லாம் நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு நம்மளுடைய ரிசர்ச் ஸ்டடீஸ் எல்லாமே சொல்லுது.
சில குழந்தைங்க வீட்டில் இருந்து கொண்டு சாப்பாடையும் இங்கே உட்காந்து சாப்பிட்டு, என்ன எல்லாம் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கனால வந்து some children bring their food and sit along with நம்ம சாப்பாடும் சாப்பிட்றாங்க.
மேம், அடுத்த கட்டமா இது நடுநிலை பள்ளிகளுக்கு ஏதாவது விரிவாக்கம் பண்றதுக்கான பிளான்ஸ் இருக்கா? அது ஏதாவது?
ஸோ பாலிசி டிசிஷன்ப்பா இது எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து foundation is primary school. Primary school குழந்தைங்களுக்கு நம்ம கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டோம். இப்போ இந்த 20 லேக்ஸ் சில்ட்ரன் கவர் பண்ணிட்டோம்னா நம்ம கம்ப்ளீட்டாக எல்லா ப்ரைமரி ஸ்கூலில் உள்ள கவர்மெண்ட் எய்டட் கவர் பண்ணிடுறோம்.
காலையில சாப்பிட்றதுனால மத்தியானம் வந்து சத்துணவு
வந்து இது எதுவும் இம்பாக்ட் ஏற்படும்? அதாவது குறையிறதா குறைவா சாப்பிட்றதுனால?
கட்டாயம் இல்லைங்க, இல்லை. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், சத்துணவில் எந்த விதமான ட்ராப்பும் கிடையாது. இதனால சத்துணவில் முட்டையும் கொடுக்குறோம், வெரைட்டி ரைஸ் தான் கொடுக்குறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த வெரைட்டி ரைஸும் அந்த முட்டையிலையும் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் கொடுக்குறோம். Pepper egg, masala egg, tomato egg, அந்த மாதிரி பாயில்டு எக், இது மாதிரி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு விதமாக கொடுக்கும்பொழுது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. எதுலேயும் அதனால் இது குறையுதுன்னு கட்டாயம் இல்லை.
ஸோ சில்ட்ரனோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, அவங்களுடைய வெல்பீயிங் இம்ப்ரூவ் ஆயிருக்கு, கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஏன்னா ரெண்டு வேளை சாப்பிட்றாங்கனாலே ஓரளவுக்கு the brain will be very active for listening. இல்லைன்னா சாப்பிடாம வந்தாங்கன்னா காலைல சோர்வாக இருப்பாங்க, எப்படா மத்தியானம் சாப்பாடு கிடைக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ காலையிலையும் சாப்பாடு கிடைச்சிருது, மத்தியானம் சாப்பாடு கிடைச்சிருக்குன்னா அட்லீஸ்ட் பிரைமரி சில்ட்ரனுக்கு வந்து ஹெல்தி இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்கீமாக இருக்குது நமக்கு.
மேடம், இந்த ஸ்கீம் பொறுத்த